வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், கே என் நேருவுக்கு எதிராக இடி பல புகார்களை முன் வச்சுருக்காங்களா? இந்த பரபரப்பான சூழல்ல டிஜிபி கிட்ட எஃப்ஐஆர் போடுங்க கே என் நேருவுக்கு எதிராக அப்படின்னு டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த பரபரப்பான சூழல்ல நேரு அவர்களுடைய பையன் அருண் நேரு இருக்கார்ல, அவர் டெல்லியில மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பை நிதியமைச்சர் பார்த்தீங்கன்னா இந்த அப்பாயின்மெண்ட்டை கொடுத்திருக்க கூடாது, இந்த பரபரப்பான சூழல்ல அருண் நேரு அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா ஸோ இது வந்து பாஜகவுக்கு தான் கெட்ட பேரை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சில டிபேட்ஸும் வந்து நடந்துக்கு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். இப்போ பாஜகவினர் என்ன சந்தேகத்தை எழுப்புறாங்கன்னா, ஜனவரி மாதம் தொடக்கத்துல துரைமுருகன் இருக்கார்ல, அவர் தொடர்புடைய இடங்கள்ல இடி ரைடை வந்து நடத்தினாங்க. உடனே துரைமுருகன் பார்த்தீங்கன்னா திடீர்னு டெல்லி பயணம் மேற்கொண்டாரு. அடுத்தது ஏப்ரல் கடைசி மே ஃபர்ஸ்ட் வீக் இந்த காலகட்டத்தில் இடி பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி ஒரு புகாரை முன் வச்சிருந்தாங்க. அடுத்த சில நாட்கள்ல பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டார். திடீர்னு வழக்கறிஞரை சந்திப்பதற்காக போயிருக்காரு அப்படின்னு திமுகவினர் விளக்கம் கொடுத்தாங்க. முகுல் ரோகத்கி இருக்கார்ல, அவரை சந்திப்பதற்காக போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த கேஸ் இருக்குல்ல, அது தொடர்பாக டிஸ்கஷனுக்காக தான் செந்தில் பாலாஜி டெல்லி போனாரு அப்படின்னு திமுகவை சேர்ந்தவர்கள் விளக்கம் கொடுத்தாங்க. ஆனா டெல்லி பயணம் மேற்கொண்டது பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நேரு அவர்களுக்கு எதிராக இடி பல்வேறு புகார்களை முன்வைத்திருக்கக்கூடிய இந்த பரபரப்பான சூழல்ல அருண் நேரு மத்திய நிதியமைச்சரை சந்திச்சிருக்காரு. அப்போ இடி தமிழக அமைச்சர்கள் மீது ஏதாவது ஒரு புகார் இல்லை ஏதாவது ஒரு சோதனையை வந்து பண்ணும்போது அடுத்தது ஒரு ஒரு சில நாள்ல அந்த மினிஸ்டர் சம்பந்தப்பட்டவர்களோ இல்லை மினிஸ்டரோ டெல்லி பயணம் மேற்கொள்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில சஸ்பென்ஸ், சில டவுட்ஸையும் பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆந்திராவுடைய மினிஸ்டர் லோகேஷ் நாரா இருக்கார்ல, அவர் சான் பிரான்சிஸ்கோ போயிருக்காரு. சான் பிரான்சிஸ்கோ போய் கூகுளுடைய சிஇஓ சுந்தர் பிச்சையை சந்திச்சிருக்காரு. விசாகப்பட்டினத்துல கூகுள் மிகப்பெரிய ஒரு data centre, artificial intelligence data சென்டரை தொடங்க இருக்காங்க. பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான முதலீடு அது. ஸோ இதை கூகுள் விசாகப்பட்டினத்துக்குள்ள கொண்டு வராங்க. இதற்கு நன்றி தெரிவி தெரிவிப்பதற்காக லோகேஷ் நாரா சான் பிரான்சிஸ்கோ போய் சுந்தர் பிச்சையை சந்திச்சு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அந்த புகைப்படங்கள் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ பாஜகவினர் அந்த புகைப்படங்களை ஷேர் பண்ணி இங்கே தமிழக தொழில்துறை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கிருக்கு, பல இன்வெஸ்ட்மெண்ட்டு தெலுங்கானா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இந்த பக்கத்து போய்க்கு இருக்கு, தமிழகத்துக்கு வர வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் அங்கிட்டு போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க பாஜகவினர். இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? justice gr swaminathan அவர்களை பதவி நீக்கம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி போராடி இருக்காங்க. பதவி நீக்கம்லாம் பண்ணவே முடியாது, ஏன்னா போதுமான எம்பிக்களுடைய சப்போர்ட் இந்தி கூட்டணிக்கு இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த கார்த்திகை தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஆர்எஸ் தீர்ப்பு கொடுத்தாருல, அந்த தீர்ப்பை யாராவது வாசிச்சு பாத்தீங்களா? அந்த தீர்ப்புல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனேயே அவருக்கு நிறைய பேர் வந்து ஃபேன் ஆகியிருக்காங்க. அவ்வளவு அற்புதமாக அந்த தீர்ப்புல நிறைய விஷயங்களை ஜிஆர்எஸ் சுட்டி காட்டியிருக்காரு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சொல்றேன். ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா ஜிஆர்எஸ் தீர்ப்புல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே தர்காவுக்கு சொந்தமான இடங்கள் எது, கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் எது அப்படிங்கிற பாக பிரிவினையெல்லாம் பண்ணி நீதியரசர் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அந்த தீர்ப்பை கொடுக்கறதுக்கு முன்பாக அந்த நீதியரசர் மலைக்கு போய் நேரடியாக பார்வையிட்டு ஆய்வு செய்து அதன் பிறகுதான் தீர்ப்பு கொடுத்தாரு. நானும் இந்த தீர்ப்பை கொடுக்கறதுக்கு முன்பாக மலைக்கு போய் தர்காவுடைய இடம் எங்க இருக்கு, தீபத்தூண் எங்க இருக்கு, இதெல்லாம் பார்த்து ஆய்வு செய்த பிறகுதான் இந்த தீர்ப்பை வழங்குறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, தர்கா இடம் இருக்கு, தர்கா இடத்துல இது மாதிரி விளக்கேத்துறது, தீபத்தூண் வந்துச்சுன்னா அது பிரச்சனை. ஸோ அது வந்து எல்லாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா தீபத்தூண் இருக்கிற பகுதி வேற, தர்கா இருக்கக்கூடிய பகுதி வேற, ரெண்டுக்கும் இடையே ஒரு நல்ல ஒரு டிஸ்டன்ஸ் கேப் இருக்கு அப்படின்னு தீர்ப்புல சுட்டி காட்டியிருக்காரு. ரெண்டு. மூணாவது என்னன்னா, அந்த தீபத்தூண் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட தீபத்தூண் தான். நில அளவைக்கல்லுன்னு சொல்லியிருக்காங்களே, அதெல்லாம் டோட்டலா ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு ஜிஆர்எஸ். விளக்கு ஏற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட தூண் தான் அது அப்படின்னு மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். சென்னை ஹைகோர்ட்டை உதாரணத்துக்கு கொண்டு வராரு. சென்னை ஹைகோர்ட்டுடைய நான்கு வாயில், நான்கு கேட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வருஷம் ஃபுல்லா அது ஓப்பன்ல தான் இருக்கும், யார் வேணா அந்த பகுதியை பயன்படுத்திக்கலாம். ஆனால் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த நான்கு வாயிலையும் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஏன்னா யாராவது ஒருத்தங்க ஓப்பன்லேயே இருக்கும்போது எல்லாம் பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்களே, திடீர்னு ஒரு நாள் இந்த வாயில், இந்த பகுதி, இந்த பாதை பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு சொந்தமான பாதை கிடையாது, பொது பாதை அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிம்பாலிக்கா சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுவாங்கன்னா நான்கு வாயிலையும் க்ளோஸ் பண்ணி இது எங்களுக்கு சொந்தமான பகுதி தான் அப்படிங்கிறத மறைமுகமாக உணர்த்துவாங்க, சிம்பாலிக்கா உணர்த்துவாங்க. நீதியரசர் இதை தீர்ப்புல சொல்றாரு. அதே மாதிரி அதே போல ஒரு சொத்தின் உரிமைகளை நிலைநாட்ட சில வேலைகளை செய்தாக வேண்டும். கோவிலுக்கு சொந்தமான இடம், அந்த இடங்கள்ல எங்க வேணாலும் தீபம் ஏத்த, அதுவும் தீபத்தூணு விளக்கு ஏற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது, அது கோவிலுக்கு சொந்தமான ஒரு இடம், அங்கே தீபம் ஏத்த விருப்பப்படுறாங்க, ஏத்துனா அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு நீதியரசர் கேட்டிருக்காரு. அதனால இந்த விவகாரத்துல தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவது ஜஸ்ட் விளக்கு ஏற்றுறது மட்டும் கிடையாது, இது கோவிலுடைய சொத்து அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்கான அம்சமும் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் அதனாலதான் இதுல உறுதியாக விளக்கு ஏற்றியே ஆகணும், ஏன்னா இது கோவிலுக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக, இதை உறுதிப்படுத்துறதுக்காக இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காரு. இந்த விவகாரத்துல ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு வேலையே இல்லை, கோவில் நிர்வாகத்துக்கு தான் இதுல வேலை. கோவில் நிர்வாகம் அதனுடைய சொத்தை வந்து பாதுகாக்கணும். அதன் சொத்தை பாதுகாப்பதன் ஒரு பகுதியாக இங்கே இந்த தூண் இருக்குல்ல, அந்த தூண்ல விளக்கு ஏற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காரு. எப்படி ஆரம்பிச்சு எப்படி கொண்டு வராரு பாருங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.